வணக்கம். நம்ம வந்து லாஸ்ட் செஷன்லேயே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரிசர்வ் பேங்க்கோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன, அது எப்படி செயல்படுது, அதுக்கு என்னென்ன பேர்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய கேள்விகளை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? நிறைய டாபிக்ஸ் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ அதுக்கு அடுத்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் மானிட்டரி ஃபங்க்ஷன் ஆஃப் RBI என்னது? Controller of credit. What is mean by that controller of credit? கடன் கட்டுப்பாடாளர், கடனை கட்டுப்படுத்துபவர். ஸோ கண்ட்ரோலர் ஆஃப் கிரெடிட் அப்படின்னா என்ன? It means control of lending and deposit creating capacity of banks. So ஒரு வங்கிக்கு அதனுடைய லெண்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோ அவங்களால கடன் கொடுக்க முடியும், எவ்வளோ அவங்களால டெபாசிட் வந்து அவங்க கையில் வச்சுக்க முடியும், அவங்களுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரியும் அவர்களுடைய செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரியும் யார் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க? ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா மணி சப்ளை கண்ட்ரோல் ஆகும். எப்படி மேம் மணி சப்ளை கண்ட்ரோல் ஆகும்? யோசிச்சு பாருங்க. ஒரு பேங்க்ல போயிட்டு எந்த கண்ட்ரோலுமே இல்லை, ஸோ ஆர்பிஐக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு பேங்க்கு, அப்போ அவர்கிட்ட வந்துட்டு நிறைய பேர் என்ன செய்திருப்பாங்கன்னா பணம் போட்டிருப்பாங்க. ஒரு பேங்க்கு, ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடியெல்லாம் இருந்தது. ஸோ அந்த மாதிரி ப்ரைவேட் பேங்க்ஸில் நிறைய பேர் போய் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே இல்லாதப்போ நிறைய பேர் போய் பணம் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. அப்போது அந்த பேங்க்குக்கு வேண்டப்பட்டவர், அதாவது அந்த பேங்க்கோட முதலாளிக்கு, ப்ரைவேட் பேங்க் தான் இல்லையா, so it is owned by someone, அவங்களோட முதலாளிக்கு தேவைப்படக்கூடிய, இல்லைன்னா அங்கே ஹையர் லெவல் அஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு பணம் தேவைப்படுது. அப்போ என்ன செய்திட முடியும்? ஈஸியாக மற்றவங்களோட பணத்தை எடுத்து ஈஸியாக கொடுத்துட முடியும். அது ஒரு வகை. இன்னொரு வகையில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வட்டி விகிதம் இதெல்லாம் வந்துட்டு ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணாத பட்சத்தில் எந்த பேங்க் வேணால் போட்டி, நாங்கள் வந்து காம்படிஷனை இன்க்ரீஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பக்கத்து பேங்க்கை விட கம்மியாக நாங்கள் வந்து லோன் தரோம், கம்மியான இன்ட்ரெஸ்ட்டில் லோன் தரோம்னு சொல்லி என்ன செய்ய முடியும்? அவங்க கையில் இருக்கிற பணத்தெல்லாம் என்ன செய்திட முடியும்? மக்களுக்கு கொடுத்துட முடியும். அப்படி கொடுக்கறது மூலமாக என்ன ஆகும்? கம்மி வட்டியில் லோன், அப்போ நிறைய பேர் வாங்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா பணப்புழக்கம் மக்கள் கையில் வந்து அதிகமாக இருக்கும். அப்போது மணி சப்ளை ஜாஸ்தியாச்சுன்னா என்ன ஆகும்? அகெயின் இன்ஃப்ளேஷன் ஆகும், சரியா? அப்போ இன்ஃப்ளேஷன் ஒரு லெவல் வரைக்கும் 4% மேலே போச்சுன்னா இன்ஃப்ளேஷன் வந்து க்ரோத்துலேருந்து தாண்டி நெகட்டிவ் க்ரோத்தாக போய்கிட்டு இருக்கும், ஓகேவா? அப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா மணி சப்ளையை கரெக்டாக கண்ட்ரோல்லே வச்சுருக்கணும். ஒரு பைப்லேருந்து தண்ணி வருதுன்னா கம்மியாக வந்துட்டே இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பிடிச்சிக்க முடியும். அந்த குடத்தோட ப்ரெஷரை தாண்டி வந்து அந்த தண்ணியோட ஸ்பீடு இருந்ததுன்னா என்ன செய்ய முடியும்? ஃப்ளட்டு தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை பிடிச்சிட்டு போகலாம் முடியாது இல்லையா? அதே மாதிரி தான். ஸோ கண்ட்ரோல் ஆஃப் மணி சப்ளைங்கிறது it should be essential to maintain the supply of money, the supply of money.
ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறது யாரோட வேலை? ஆர்பிஐயோட வேலை. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக எக்கனாமிக் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணவும், அதே மாதிரி மணி சப்ளையை கண்ட்ரோல் பண்ணுறதும் யாரோட வேலையாக இருக்குது? ஆர்பிஐயோட வேலையாக இருக்குது. அதுக்கப்புறம் பேங்க் ரேட். பேங்க் ரேட்னா என்னது? Official interest rate at which RBI will provide loans to banking system. அதுதான் பேங்க் ரேட். ஆர்பிஐ பேங்க்குக்கு கடன் கொடுக்கும் பொழுது, ஆர்பிஐ பேங்க்குக்கு கடன் கொடுக்கும் பொழுது என்ன செய்வாங்க? ஒரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் என்ன செய்வாங்க? கடன் கொடுப்பாங்க. அந்த கடன் விகிதத்துக்கு பேர் தான், வட்டி விகிதத்துக்கு பேர் தான் என்னது? Bank rate. So வார்த்தையில இருக்கு, பேங்க்குக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு பேர் பேங்க் ரேட், அவ்வளோதான். ஸோ இது யாருக்கெல்லாம் இந்த கடன் வந்து கொடுப்பாங்க ஆர்பிஐ அப்படின்னா, all kind of banks like commercial, cooperative and development banks எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. இந்த பேங்க் ரேட்டுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை கொஸ்டின் பேப்பரில் வந்து பேங்க் ரேட்டுன்னு கொடுக்காம வேற ஏதாவது கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, சரியா? இதுக்கு பேர் என்னது? Discount rate. இன்னொரு பேர் என்னது? Discount rate. ஏன்? ஏன்னா பேங்க் என்ன செய்கிறாங்க, ஒரு வேளை கமர்ஷியல் பேங்க்ஸுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்கணும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஒரு கமர்ஷியல் பேங்க்ஸ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. அதை விட கம்மியான ரேட்டில் பேங்க் ரேட் வந்து வச்சு என்ன செய்வாங்க? ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்போது இது என்ன ரேட்டாக இருக்கணும் இந்த பேங்க்? இப்போ நான் என்கிட்ட வந்து ஒருத்தங்க, சார் நான் தான் பேங்க் ஏன்னு வச்சுக்கோ, நான் தான் ஆர்பிஐன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் பேங்க் ஏன்னு வச்சுக்கோங்க, சரி? அப்போ நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு 2% வட்டி, ஆனுவலாக ஒரு 2% வட்டியில் வந்து கொஞ்சம் பணம் வாங்கியிருக்கீங்க. அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் 1%க்கு உங்களோட மக்களுக்கு கொடுக்க முடியுமா, உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு? அப்போ நீங்கள் நஷ்டம் அடைவீங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? 3% இல்லைன்னா 4%ன்னு வச்சு தான் கொடுக்கணும், கரெக்டாக? அப்போது நீங்கள் என்ன பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வைக்கணுங்கிறத எப்படி டிசைட் பண்ணுறாங்க? பேங்க் ரேட் மூலமாக டிசைட் பண்ணுறாங்க. It's an signal. It is a signal used by RBI to commercial banks, சரியா? ஸோ பேங்க் ரேட்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சில டெர்மினாலஜிஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது எல்லாமே நம்ம வந்து இன்னும் மானிட்டரி பாலிசி, ஃபிஸ்கல் பாலிசிலலாம் இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம். பட் ஸ்டில் ஆர்பிஐன்னு வந்துட்டுனா நம்ம என்ன செய்யணும்? சில டெர்மினாலஜிஸ்லாம் பார்த்தாகணும். அதுக்காக சும்மா டெஃபினிஷன்ஸ் மட்டும் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். Open market operation. Open market ஆப்ரேஷன்னா என்னது? இதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு செஷனில் பார்த்துருக்கோம். ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷனுங்கிறத ட்ரெஷரி பில்ஸ், அதாவது எப்போ பணம் தேவை இருக்கிறதோ, இல்லைன்னா ஃபினான்ஷியல் இன்க்ளூஷனுக்காக, to regulate the money supply in the economy, to regulate the money supply in the economy. மக்கள் கையில் பணம் நிறைய இருந்ததுன்னா அச்சச்சோ இவங்க என்ன செஞ்சிருவாங்க, இன்ஃப்ளேஷன் பண்ணி விட்ருவாங்க. அப்போ என்ன செய்யணும்? நம்ம ட்ரெஷரி பில்ஸை ரிலீஸ் பண்ணணும், கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை ரிலீஸ் பண்ணணும். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது என்ன செய்வாங்க, மக்கள் எல்லாம் அந்த பாண்டை வாங்கிட்டு பணத்தை கவர்மெண்ட் கையில் கொடுத்துருவாங்க. This is called open market operations. So open market ஆப்ரேஷன்ஸை செயல்படுத்துறது யாரோட வேலை? ஆர்பிஐயோட வேலை. அடுத்தது cash reserve ratio. Cash reserve ரேஷியோன்ற வார்த்தையை வந்து நம்ம ஆர்பிஐ ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு இந்த டாபிக் ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதோட டெஃபினிஷன் அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இங்கே வந்திருக்கு. So cash reserve ratio, what is that? அந்த வார்த்தையிலே இருக்குது, கேஷ் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்க வேண்டிய விகிதம், அவ்வளோதான். அப்படின்னா இப்போ ஒரு பேங்க் இருக்குது, அந்த பேங்க்ல வந்துட்டு எவ்வளோ பணம் வருது எவ்வளோ பணம் போகுதுங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க கிட்ட திடீர்னு ஒருத்தங்க போய் வந்து அவங்க ஒரு டிமாண்ட் டிராஃப்ட் கொடுத்து பணம் கேட்குறாங்க. இல்லைன்னா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பேங்க்ல வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு வீட்டில் ஒரு தேவை ஏற்படுது, ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு வீட்டில் இருக்கிற உங்கள் சகோதரிக்கோ இல்லைன்னா சகோதரனுக்கோ கல்யாணம், அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துட்டு உங்களுக்கு பணம் தேவைப்படுது. சரி, நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து என்ன செய்துட்டு வருவோம், எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் எடுக்க போகிறீங்க. அப்படி எடுக்க போகும்போது அங்கே வந்து அச்சச்சோ என்கிட்ட வந்து பணம் இல்லைங்க, இன்னைக்கு பேங்க்ல வருமானமே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் இல்லையா? அப்போது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து எப்போவுமே என்ன செய்துட்டே இருக்கணும், ரிசர்வ்ல இருக்கணும், எப்போவுமே ரிசர்வ்ல இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆர்பிஐ என்ன செஞ்சுருப்பாங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் பார்ட் ஆஃப் டோட்டல் டெபாசிட்டை என்ன செய்திருப்பாங்க, ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. It is a mandatory one, it is a mandatory one mandated by Reserve Bank of India, RBI. சரியா? அந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோவை எப்படியெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னா கேஷாகவே வச்சுக்கலாம், அதாவது லிக்விட் கேஷாகவே வச்சுக்கலாம். பேங்க்கோட வால்ட்டில் கருவூலத்தில் லிக்விட் கேஷாகவே வச்சுக்கலாம். இல்லைன்னா ஆர்பிஐ கிட்ட அனுப்பி என்னோட பேங்க் இதை வந்து வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சுருங்க என்னோட சிஆர்ஆர் அப்படின்னு சொல்லியும் கொடுத்துடலாம். சரி, அந்த ரெண்டு விதமாகவும் எய்தர். ஸோ இது உங்களுக்கு கொஷின் ஏரியா, நல்லா பார்த்துக்கோங்க. Cash equivalent CRR can be stored only with the RBI அப்படின்னு கேட்டாங்கன்னா it is a wrong statement. RBI கிட்ட மட்டும்தான் இருக்கணுமா? No, it can be stored in the bank's vault. சரியா? ஸோ இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ இருக்கிறதுனால என்ன ஆகாது, பேங்க்ஸ் வந்து திவால் ஆகிற சூழ்நிலை அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. திவால் ஆகணும்னா அவங்க நார்மலாக வந்துட்டு அப்படி திவால் ஆகிற சூழ்நிலை வந்தால் என்ன செய்வாங்க, அந்த ரிசர்வ் ரேஷியோலேருந்து எடுத்து என்ன செய்திருவாங்க, அந்த கணக்கு வச்சுருப்பாங்க இல்லையா அந்த பேங்க்ல, அவங்க எல்லாருக்குமே என்ன செய்திருவாங்க, திருப்பி கொடுத்துருவாங்க. அடுத்தது statutory liquidity ratio. So statutory liquidity ரேஷியோனா என்னது, இதையும் யாரு தான் நிர்ணயிக்கிறாங்க, நம்ம ஆர்பிஐ தான் நிர்ணயிக்கிறாங்க. ஸோ ஸ்டாட்யூட்ரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படிங்கிறது minimum percentage of deposits that a commercial bank has to maintain.
ஓகேங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ சிஆர்ஆரை வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா பேங்க்கு கையில் கொடுத்து வச்சுருக்கேன். சரியா? யார் கையில்? ஆர்பிஐ கையில் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போது இங்கே கரண்ட்டில் வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறது? திவாலாகக்கூடிய சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றிடலாம். ஓகே, இப்போ கரண்ட்டில் எனக்கு ப்ரெசென்ட்டில் வேணுமே பணம், எனக்கு இன்னைக்கு வேணும் பணம், அப்போ நான் எங்கேருந்து கொடுக்கறது அப்படின்னா அதுக்கு தான் இந்த ஸ்டாட்யூட்ரி லிக்விடிட்டி ரேஷியோ. எப்பொழுதுமே நிலையாக ஒரு குறிப்பிட்ட விகித பணம் வந்து என்னவா இருக்கணும்? லிக்விடாக இருக்கணும். லிக்விட்னா தண்ணியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது என்னவா வச்சுக்கலாம்? நீங்கள் பேங்க்லேயே வச்சுக்கணும். அதை என்னவா வச்சுக்கலாம்? லிக்விட் கேஷாக வச்சுக்கலாம், கோல்டாக வச்சுக்கலாம், இல்லைனா செக்யூரிட்டிஸாக வச்சுக்கலாம். செக்யூரிட்டிஸ்னால் ட்ரெஷரி பில்ஸ், கவர்மெண்ட் பாண்ட்ஸ், அந்த மாதிரி செக்யூரிட்டிஸாக வச்சுக்கலாம். சரியா? It is the basic reserve requirement that banks are expected to keep before offering credit to customers. So அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோவுக்கு மேலே இருக்கிற அமௌண்ட்டை தான் யாருக்கு கொடுக்கலாம்? கஸ்டமர்ஸ்க்கு கிரெடிட்டாக, கடனாக கொடுக்கலாம். இந்த எஸ்எல்ஆரை யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? ஆர்பிஐ தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சரியா? அடுத்தது லிக்விட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டி. ஸோ நம்ம நிறைய டெர்மினாலஜிஸ், நமக்கு எக்கனாமி பொறுத்தளவுக்கு டெஃபினிஷன்ஸ் புரிஞ்சிட்டுனாலே எக்கனாமி புரிஞ்சிடும், அவ்வளோதான். டெஃபினிஷன்ஸை புரிஞ்சுட்டு அதுலேருந்து நம்ம மாற்றி மாற்றி கேள்வி கேட்கலாம். இது எப்படி இங்கே வந்தது, இது எப்படி இங்கே வந்ததுன்னு கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். அதனால தான் நிறைய டெஃபினிஷன்ஸாக இருக்கும். உங்களுக்கு கொஸ்டின்லேயே டெஃபினிஷன்ஸ் தான் நிறைய வரும், நிறைய கேள்விகளும் வருடங்களும் அந்த மாதிரி தான் வரும். அதனால டெஃபினிஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. சரி, நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா liquidity adjustment facility. Liquidity adjustment facility LAF அப்படின்னு சொல்லுவோம். இது என்னது? ஒரு வேளை மணி சப்ளைல அதிகமான பணம் இருக்குது அப்படின்னா அப்போ என்ன செய்வாங்கன்னா அதை குறைக்கிறதுக்காக வேண்டி to absorb the excess liquidity ரெண்டு விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து ஆர்பிஐ வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது பேங்க் மூலமாக. ஸோ கவர்மெண்ட் பண்ணும்போது அது வந்து நம்ம ஃபிஸ்கல் பாலிசின்னு கொண்டு போயிடுவோம். இங்கே பேங்க் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து மானிட்டரி பாலிசியில் வந்துடும். அந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் என்னதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா repo rate and reverse repo rate. இந்த கேள்வியை எப்போவுமே இந்த எக்கனாமின்னு வந்துட்டுனாலே what is repo rate and what is reverse repo ரேட்டுங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ரெப்போ ரேட் அப்படின்னா என்னது? ரொம்ப சிம்பிள். ரேட் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். ரெப்போ ரேட் அப்படின்னா amount of interest that is charged by the RBI while lending funds to commercial banks. பேங்க்ஸுக்கு, commercial பேங்க்ஸுக்கோ இல்லைன்னா நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸுக்கோ பணம் தேவைப்படும் பொழுது ஒரு வட்டியில் வந்துட்டு யார் கொடுப்பாங்க பணம்? ஆர்பிஐ கொடுப்பாங்க. ஆர்பிஐ கொடுக்கும் பொழுது அப்போது அந்த பணத்துக்கு ஒரு வட்டி போடுவாங்க இல்லையா, வட்டி விகிதம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் என்னது? ரெப்போ ரேட். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளானது. இந்த ரெப்போ ரேட்டையும் யார் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க? ஆர்பிஐ தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போ ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்னது அப்படின்னா எக்ஸஸ் மணி இருக்கும் பொழுது, பேங்க்ஸு கிட்ட நிறைய மணி இருக்கும் பொழுதும், இல்லைன்னா கவர்மெண்ட் கிட்ட பணம் கம்மியாக இருக்கும் பொழுது ஆர்பிஐ என்ன செய்யும்? பேங்க்ஸ் கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுக்கும். அந்த மாதிரி ரிவர்ஸில், ஸோ பேங்க் ஆர்பிஐ கிட்டேருந்து கடன் வாங்கினா கொடுக்கறதுக்கு பேர் ரெப்போ ரேட். ஆர்பிஐ பேங்க் கிட்டேருந்து கடன் வாங்கினாங்கன்னா அப்போ கொடுக்கறதுக்கு பேர் ரிவர்ஸ் ரெப்போ ரேட். அது எப்படி வாங்குவாங்க அப்படின்னா, அதுக்கு நம்ம கவர்மெண்ட் வழக்கமாக என்ன செய்வாங்கன்னு பார்த்தோம். கவர்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்பட்டதுன்னா செக்யூரிட்டிஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, ட்ரெஷரி பில்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதே தான் இங்கேயும். அப்போ இங்கே என்ன செய்வாங்க? ஆர்பிஐ பணம் வேணுங்கிறப்போ யாருக்கு வேணும்? ஆர்பிஐக்கு பணம் வேணும்னா யாருக்காக வாங்குவாங்க? கவர்மெண்ட்டுக்காக வாங்குவாங்க. அப்படி வாங்கும் பொழுது they are selling government bonds and securities to banks. நம்ம ட்ரெஷரி பில்ஸ்ன்னு பார்த்தோம், அதே தான் இதுவும். அந்த கவர்மெண்ட் பாண்ட்ஸை இங்கே என்ன செய்வாங்க? ஒரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் யாருக்கிட்ட கொடுப்பாங்க? பேங்க்ஸுக்கு கொடுப்பாங்க. அந்த வட்டி விகிதத்துக்கு பேர் தான் என்னது? Reverse repo rate. This reverse repo rate RRR is applicable for banks, not for personal individuals. Okay, so தனி மனிதனுக்கு வந்து கொடுக்கப்படுறதுக்கு பேர் ரிவர்ஸ் ரெப்போ ரேட் கிடையாது. அதுக்கு பேர் ரெப்போ ரேட்னு சொல்ல மாட்டோம். அது வந்து ஜஸ்ட் என்னது? டோக்கன் வித் இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான். அடுத்த டெர்மினாலஜி நம்ம இப்போ பார்க்க போகிறது marginal standing facility. What is marginal standing facility? So marginal standing facility is the thing under which scheduled commercial banks can borrow an additional amount of overnight money from the central bank. So எதுக்காக ஓவர்நைட் மணின்னு ஒரு விஷயம் தேவைப்படுது? ஸோ ஒரு வேளை இந்த லிக்விட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டின்னு சொன்னோம் இல்லையா, குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து எங்களுக்கு எப்பவும் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும் பொழுது ஒரு டெம்ப்ரரியாக ஒரு மிஸ்மேட்ச் ஆகுது. நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து என்ன செஞ்சுட்டு போயிட்டாங்க, எங்ககிட்ட வந்து கடன் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ டெம்பரரியாக இன்னைக்கு வந்து என்னோட பணம் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டில் பற்றாக்குறை விழுற மாதிரி இருக்குது பேங்க்ஸுக்கு. ஓகேவா? அப்படி சூழ்நிலை வரும்போது என்ன செய்வாங்க, ஓவர் நைட் மணி, ஸோ இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு கொடுக்குற மாதிரி இம்மீடியட்டாக வச்சுப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிக்கு பேர் தான் என்னது, ஒரு அர்ஜென்ட் தினசரி கடன் மாதிரி, அது over night lending or borrowing அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி விஷயத்துக்கு பேர் தான் என்னது, மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி. புரிஞ்சுதா? ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிற டெர்மினாலஜி என்னன்னா market stabilisation scheme. What is market stabilisation scheme அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுவும் ஆர்பிஐ தான். எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா எக்ஸஸ் லிக்விடிட்டியை அப்சர்வ் பண்ணுறதுக்காக. நிறைய பணப்புழக்கம் இருந்ததுன்னா அப்சர்வ் பண்ணுறதுக்காக மறுபடியும் இன்னொரு அதே கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை செல் பண்ணுறது மூலமாக தான் இதையும் பண்ணுறாங்க. இந்த மார்க்கெட் ஸ்டெபிலைசேஷன் ஸ்கீமும் இதை 2004 ஏப்ரலில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
சரியா? இதுவும் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் தான். பட் என்ன செய்வாங்கன்னா ஷார்ட் டேர்மாக வந்து ஸ்டேபிள் பண்ணுறதுக்காக ஷார்ட் டேர்ம் ட்ரெஸரி பில்ஸை வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு பேர் மார்க்கெட் ஸ்டெபிலைசேஷன் ஸ்கீம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற டெஃபினிஷன் என்னன்னா variable capital risk weighted asset ratio. So capital to risk weighted asset ratio, CRAR அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ அப்படின்னா. ஸோ இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோனா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சஃபிஷியன்ட் கேபிட்டல் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து ரெவென்யூ பார்த்துட்டு இருந்த டாப்பிக்கில் பார்க்கும்போது சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். நமக்கு வந்து நேஷ்னல் சேவிங்ஸ் ஸ்கீம் ஃபண்டு மூலமாக என்ன செய்வாங்க, ஃபண்டு கலெக்ட் பண்ணுவாங்க. அதை கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து 20% மட்டும் எடுத்து என்ன செய்வாங்க, செக்யூரிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? அப்போது 20% மட்டும் ஏன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, பேலன்ஸை எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, நான் அப்போவே அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், ஃபார் கேபிட்டல் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ரிஸ்க் வந்தால் அந்த சூழ்நிலையில் வந்துட்டு என்ன செய்யணும், டக்குன்னு மெயின்டைன் பண்ணணும். திடீர்னு மார்க்கெட்டை, ஏன்னா இப்போ வந்து குளோபலைசேஷனுக்கு அப்புறமா ஹோல் வேர்ல்டு வந்து என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் வந்து அப் டவுன்ஸாகவே இருக்குது. நம்ம நினச்சாலும் நினைக்காட்டிலும், நம்மளோட பொருளாதாரம் எப்படி இருந்தாலும் இல்லாட்டிலும், உலக பொருளாதாரத்தை சார்ந்து இந்திய பொருளாதாரம் ஏற்ற இறக்கங்களை பார்த்துட்டே இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு ரிஸ்க் ப்ராப்ளம், அதாவது திடீர்னு இந்தியன் மணி வேல்யூ வந்து ரொம்ப குறையுது அப்படின்னா, அப்போது அந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ என்னவா இருக்கணும், கேபிட்டலில் இருக்கணும். அதுக்கு பேர் தான் கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ. அதை டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக தான் ரிஸ்க் வெயிட்டட் அசட் ரேஷியோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புரிஞ்சுதா? ஸோ இந்த ரிஸ்க் வெயிட்டட் அசட் ரேஷியோவை வந்துட்டு யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, யார் மூலமாக இது ஃபிக்ஸ் பண்ணப்படுது? ஏன்னா நம்ம இதை சொல்லும் பொழுதே வந்துட்டு உலக பொருளாதாரத்தை உள்ளே இழுத்துட்டு வர வேண்டியிருக்கு. அப்போ உலக பொருளாதாரத்துக்கெல்லாம் வந்து இது பொருத்தமாக இருக்கணும்னா அப்போ இதை யார், இதை வந்து ஆர்பிஐயாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்பிஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஆர்பிஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணுறது யார்? The ratio is fixed under the Basel norms. So Basel நார்ம்னா என்னன்னு நம்ம வந்து பார்த்துடலாம். சரியா? ஸோ பேசல் நார்ம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இந்த பேசல் நார்ம்ங்கிறது எப்படி ஆர்பிஐ வந்து நம்மளோட கண்ட்ரிக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ, ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி இந்த பேசல் நார்ம்ஸுங்கிறது பேங்க் ஃபார் இன்டர்நேஷ்னல் செட்டில்மெண்ட்ஸ், அதாவது பேசல்ங்கிற இடத்துல, சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடிய பேசல்ங்கிற இடத்துல இருக்குது. அதனால தான் அதுக்கு பேர் பேசல் நார்ம்ஸ்ன்னு சொல்கிறோம். So bank for international settlements தான் இந்த பேசல் நார்ம்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த நார்ம்ஸ் வந்து இண்டிவிஜுவல் பேங்க்ஸ் அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ரூல்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணி என்ன செய்துக்கலாம், அவங்களே வந்துட்டு அவங்கவுங்க கண்ட்ரியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். So here the thing is fixed by Basel norms and implemented by the central banks of the respective countries. In our country it is the case of RBI.
சரி, what is this Basel norm objects to? So இதோட அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, இது என்னென்ன சொல்ல வராங்க, இவங்களோட ஐடியா தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, improve the banking sector ability to absorb shocks arising from financial and economic stress whatever the source. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ரீசெண்டாக நம்ம அருகில் இருக்கிற அண்டை நாடு கூட என்ன இருக்குது, எக்கனாமிக் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்திருக்கு. ஓகே, அந்த எக்கனாமிக் ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது. அதே மாதிரி improve risk management and governance. அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது கவர்னன்ஸ் மூலமாக எப்படி வந்து நம்ம என்ன செய்யணும், சேஞ்சஸ் கொண்டு வரலாம், எப்படி வந்து கம்பெனி திவால் ஆகாமல் பாதுகாக்கலாம். அப்புறம் strengthening bank transparency and disclosures. So இந்த பேங்க்கோட கெப்பாசிட்டி இவ்வளோ தான், இவ்வளோ மக்கள் இதில் வந்து என்ன செய்திருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ தான் இதோட கெப்பாசிட்டி அப்படிங்கிறதான் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுனால நிறைய மக்கள் என்ன ஆக மாட்டாங்க, குருட்டுத்தனமாக போய் என்ன செய்ய மாட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ ஓகே, இந்த ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா, அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யலாம், அந்த ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மூணு விஷயங்களும் அப்ஜெக்டிவாக வச்சு தான் இந்த பேசல், இது ஆக்சுவலி நம்மளோட கண்ட்ரியில் ஆர்பிஐ தான் இது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. எல்லாமே ப்ராப்பராக நடந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு இது ஒரு சாதாரண விஷயமா தெரியும். இதை ப்ராப்பராக இம்ப்ளிமெண்டேஷன் இல்லாத கண்ட்ரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்குமேன்ற மாதிரி இருக்கும் ஆக்சுவலி. சரியா? ஸோ இப்போது ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மணி சப்ளையை அளக்கிறதுக்கு, ஸோ மணி சப்ளைன்னு ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கோம்ல, இந்த பேசல் நார்ம்ஸ் மூலமாலாம் ஃபிக்ஸ் பண்ணாலும் நமக்கு ஃபைனலாக என்னதுன்னா பணம் எவ்வளவு புழங்குகிறது, மக்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு பார்க்கறது ஒரு பெரிய டாஸ்க்கு. நமக்கே தெரியாது, திடீர்னு ஒரே நாளில் எப்படா இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி எதுலையாவது போய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மொத்தமாக. அப்போ இவ்வளோ பணப்புழக்கம் எங்கே இருக்குது, இதெல்லாம் சரியாக எங்கேருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறதுக்காக சில டெர்மினாலஜிஸை வந்து நம்ம ஆர்பிஐ ஃபாலோ பண்ணுறாங்க. இது எப்போத்துல இருந்துன்னா 1977லேருந்து 1998 வரைக்கும் இந்த 4 மெஷர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது M1, M2, M3, M4 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அந்த M4ஐ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரித்து லிக்விடிட்டி அக்ரிகேட்ஸாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ M1, M2, M3, M4ன்னு சொல்கிறீங்களே, அப்போ எம்னா என்ன? அதாவது எம் நம்பரே இல்லாத எம், அதுதான் எம் நாட்டுன்னு சொல்லுவோம். எம் not அப்படின்னா என்ன அப்படின்னா it is called reserve money. So அது ரொம்ப முக்கியமானது, அதனால அதை மட்டும் தனியாக வந்து நம்ம பார்த்துடலாம். ரிசர்வ் மணி அப்படின்னா ரிசர்வ் மணியில் வேற ஒன்றும் இல்லை, கரன்சி இன் சர்க்குலேஷன், எவ்வளோ தூரம் பணப்புழக்கம் இருக்குது, இன்னைக்கு ஒரு நாளில் எவ்வளோ சர்க்குலேட் ஆயிருக்கு, குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் மூலமாக தான் அதை வந்து என்ன செய்ய முடியும், செக் பண்ண முடியும். ஸோ சர்க்குலேஷனில் இருக்கக்கூடிய money. And then bankers deposits with RBI. Bank எல்லாம் கொண்டு போய் கேஷ் ரிசர்வ் ரேஷியோவாக என்ன செஞ்சுருக்காங்க, யார் கையில் கொடுத்து வச்சுருக்காங்க, நம்ம ஆர்பிஐ கையில் கொடுத்து வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பணம் எவ்வளவு. அப்புறம் அதர் டெபாசிட்ஸ் வித் ஆர்பிஐ, அதே மாதிரி ட்ரெஷரி பில்ஸ் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது பில்ஸ் ஆகட்டும், கவர்மெண்ட்டோட டெபாசிட்ஸ் ஆகட்டும். ஸோ டோட்டலாக ஆர்பிஐ கையில் எவ்வளோ பணம் இருக்குது, ப்ளஸ் சர்க்குலேஷனில் எவ்வளோ பணம் இருக்குது வெளியில் தெரிகிற மாதிரி, இது ரெண்டும் சேர்ந்தது தான் M0 M0 அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், ரிசர்வ் மணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, அடுத்தது நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த மணி அக்ரிகேட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் M1னா என்ன, M2னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். M1ங்கிறது currency with the public, deposits with RBI, அப்புறம் அந்த அதாவது நம்ம M0ன்னு சொன்னோம் இல்லையா, அது எல்லாம் plus demand deposits with the banks, demand deposits with the banks. So DDs எல்லாம் அவங்க கொண்டு என்ன செஞ்சுருப்பாங்க, போடுவாங்க. இன்றைக்கி திடீர்னு கொண்டு போய் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், ஏதோ ஒரு கிராண்டாக ஒரு ரிவார்டாக வந்து டிடி கிடச்சிருக்குன்னா, அப்போது அந்த எவ்வளோ டிமாண்ட் டெபாசிட்ஸ் இந்த பர்டிகுலர் டைம் பீரியட் வந்து பேங்க்ஸில் வந்து சேருது அப்படிங்கிறத சேர்க்கறது தான் M1. So இதெல்லாம் மணி அக்ரிகேட்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இதில் இருக்க சின்ன சின்ன சேஞ்சஸ் தான், இதை படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது M2. M2ல் இந்த M1 எல்லாமே வரும். மேலே நம்ம சொல்லியிருக்கிற currency with the public, demand deposits with the banks, other deposits with RBI எல்லாமே வரும். அது கூட time liabilities portion of saving deposits அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட். டைம் லயபிலிட்டிஸ் குறிப்பிட்ட ஒரு 10 வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெபாசிட் வந்து போட்டிருப்பாங்க நம்ம மக்கள். அப்போ அந்த டெபாசிட்லாம் எதில் வந்துடும், M2ல் வந்துடும். வேற என்ன வரும், certificate of deposit issued by banks. பேங்க்ஸே சில டெபாசிட்டுக்கு வந்து அதான் ட்ரெஷரி பில் மாதிரி பாண்டு மாதிரி கொடுக்குறாங்க, ஒரு சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வந்துடும், M2ல் வந்துடும். அப்புறம் term deposits of residents with a contractual maturity. இல்லை கிட்டத்தட்ட சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா short term and long term fixed deposits. So மேலே சொன்ன M1 plus fixed deposits இதெல்லாம் சேர்ந்ததுன்னா M2. அப்புறம் M3க்கு வரலாம். M3க்கு வந்தோன்னா அதே M2ல இருக்கிறது எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா term deposits of residents with contractual maturity of over 1 year. So 1 இயருக்கு மேலே உள்ளது. இப்போ நமக்கு M2ல வந்து 1 இயருக்கு உள்ளே உள்ளது மட்டும்தான் இருக்கும், அதாவது ஷார்ட் டேர்ம். இங்கே M2 M3ல வரும்போது என்னது வந்துடும், 1 இயருக்கு மேலே உள்ளதும் சேர்ந்து வந்துடும். ப்ளஸ் டேர்ம் பாரோயிங்ஸ், அதாவது நான் டெபாசிட்டரி ஃபினான்ஷியல் கார்பரேஷன்ஸ் மூலமாக வாங்கப்பட்ட டேர்ம் பாரோயிங்ஸ், ஏதோ ஒரு பாரோயிங்ஸ் இருக்குது, ஒரு பேங்க் மூலமாக பாரோயிங்ஸ் இருக்குது அப்படின்னா இல்லைன்னா கால் பாரோயிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கால் பாரோயிங்ஸ் இல்லைன்னா டேர்ம் பாரோயிங்ஸ், இதுவும் சேர்ந்து எங்கே வந்துடும்? எம் வந்துடும். ஸோ M1, M2, M3 இது மூணுமே மணி அக்ரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இதை. M1, M2, M3ல பார்த்தாச்சா? ஓகே. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் இருக்குது கண்டினியூஸாக வந்துட்டு நம்ம லிக்விடிட்டி அக்ரிகேட்ஸ்னால் என்ன, M4னா என்ன, இன்னும் சில விஷயங்கள்லாம் நம்ம நெக்ஸ்ட் செஷனில் என்ன செய்யலாம், பார்க்கலாம்.